வணக்கம் என் அன்பின் இனிய தமிழ் மக்களே. அந்தமான் போர்ட் பிளேயர் மெயின் பஜார் மணி ரெண்டு. ஒரு பக்கம் மேகம் பயங்கரமாக கருத்திருக்கு, ம மழைக்கான வேலையை காட்ட போது போல். இன்னொரு பக்கம் சின்டெக்ஸ் ரவி, எப்படி சின்டெக்ஸ் பக்கத்தில் இருக்கான், அதனால் சின்டெக்ஸ் ரவி சாப்பாடு கிடைக்குமா அப்படின்னு பார்க்குறது. மணி ரெண்டு மணி ஆச்சுல, அதுக்கும் பசிக்கும்ல. ரொம்ப நேரம் ஆர்வமாக பார்த்துக்கிட்டு பக்கத்து ஹோட்டலில் உள்ள குப்பை தொட்டி ஏதாச்சும் போட்டு போவாங்க, கிடைச்ச பாடு இல்லை. சரி அப்படியே போய் கொஞ்ச நேரம் உட்காருவோம், ரெஸ்ட் எடுப்பேன்னு சொல்லிட்டு வந்து நிற்கிது. ஒரு பக்கம் பார்த்தி அப்படின்னாக்கா அந்த மணி இருண்டு போச்சு. எப்போ பிரித்து எடுக்கும் அப்படின்னு தெரியாது. பயங்கரமாக இருக்குது. அதே நேரத்தில் பயமாகவும் இருக்கும் மேகக்கூட்டத்தை பார்த்தா. வண்டி கிண்டி எப்பயும் போல் அது போயிட்டு வந்துக்கிட்டு தான் இருக்குது. சின்டெக்ஸ் ரொம்ப நேரமாக சொரிஞ்சிக்கிட்டு இருக்குது. சொரிஞ்சிட்டு வேடிக்கை பார்க்குது. மணி ஆச்சு, என்ன சாப்பாடு கிடைக்குமே, பக்கத்தில் வந்து கொடுப்பாங்களே வைப்பாங்களே, பக்கத்து ஹோட்டலில் வந்து கொடுப்பாங்க வைப்பாங்க, இது லேட்டாச்சு அப்படின்ட்டு வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்குது. கண்டிப்பாக அதுக்கு சாப்பாடு கிடைக்கும், கிடைக்காம இருக்காது. இன்னொரு பக்கம் மழைக்கான அஸ்திவாரத்தை போட்டுருச்சு. லைட்டாக பேஞ்சிக்கிட்டு இருந்துச்சு. நான் வீட்டுக்கு வரும்போது சரியான மழை தொடர்ந்து பேஞ்சிக்கிட்டே இருக்குது. ஓகே நண்பர்களே, உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சுன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம எப்பயும் போல் உங்கள் அன்பையும் ஆதரவையும் காட்டுங்க. இணைந்தே பயணிக்கலாம் நண்பர்களே. நன்றி, வணக்கம்.